Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு பார்க்கலாம். F from X to Y, அதாவது எக்ஸ் டு ஒய் அப்படின்னா என்னன்னா, இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதில் எக்ஸுடைய பிளேஸில் இந்த எக்ஸோட ஒவ்வொரு உறுப்பையும் பிரதியிடும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் ஒய். அதுதான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் டு ஒய் என்ற உறவானது f of x equal to x square minus ரெண்டு என வரையறுக்கப்படுகிறது. இங்கு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று கமா ஜீரோ மூணு மற்றும் y is equal to R என கொண்டால் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் எஃப் இன் உறுப்புகளை பட்டியலிடுக. அதாவது பட்டியல் முறையில் எழுதணும். செகண்ட் சப்டிவிஷன் எஃப் ஒரு சார்பாகுமா, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, முதல் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். அதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to x square minus ரெண்டு. அடுத்த எக்ஸ் என்ற இந்த கணத்தை எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூணு. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா, எக்ஸுடைய பிளேஸில் இங்கே ஒவ்வொரு மதிப்பாக பிரதியிட போகிறேன். ஓகே, அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஃபர்ஸ்ட் மைனஸ் ரெண்டு. ஓகே, எக்ஸுக்கு பதில் மைனஸ் ரெண்டு, அதோட அடுக்கில் ரெண்டு, அப்புறமாட்டு மைனஸ் ரெண்டு. பாருங்க, அடுக்கில் ரெண்டுனா மைனஸை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ்னா அந்த குறியீடு போடாண்டா. ஓகே, நீ ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு, அப்புறமாட்டு மைனஸ் ரெண்டு. நாலுல இருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ மைனஸ் ரெண்டு அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் ரெண்டுன்னு கிடைக்குது. இந்த மாதிரி எழுதி வைங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இனி எக்ஸுக்கு பதில் மைனஸ் ஒன்று அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸுக்கு பதில் மைனஸ் ஒன்று, அதோட அடுக்கில் ரெண்டு, அப்புறமாட்டு மைனஸ் ரெண்டு. மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஒன்று ஸ்கொயரோட மதிப்பு ஒன்று, அப்புறம் மைனஸ் ரெண்டு. இப்போ பாருங்க, ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். ரெண்டுல இருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் ரெண்டு, அதோட குறியீடு மைனஸ். இதுக்கு முன்னாடியும் அப்படிதான், ஒரு மைனஸ், அப்ப கழிங்க. நாலுல இருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் நாலு, அதோட குறியீடு என்னது? பிளஸ். பிளஸ்னா அந்த குறியீடு போடாண்டா. அப்போ எந்த குறியீடுமே நான் போடல. ஓகே, இப்போ இதை எப்படி எழுதலாம்? மைனஸ் ஒன்று அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் மைனஸ் ஒன்றுன்னு தான் கிடைக்குது. இனி எக்ஸுக்கு பதில் ஜீரோ அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எஃப் ஆஃப் ஜீரோ, எக்ஸுக்கு பதில் ஜீரோ, அதோட அடுக்கில் ரெண்டு, அடுத்த மைனஸ் ரெண்டு. ஜீரோனா அதை பார்க்காண்டா, பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் ரெண்டு. அப்போ எழுதிக்கலாம் ஜீரோ அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்குது. இனி எக்ஸுக்கு பதில் மூணு அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸுக்கு பதில் மூணு, அதோட அடுக்கில் ரெண்டு, அப்புறமாட்டு மைனஸ் ரெண்டு. மூணு ஸ்கொயரோட மதிப்பு ஒன்பது, அடுத்த மைனஸ் ரெண்டு. ஓகே, கழிச்சா ஏழுன்னு கிடைக்கும். அப்போ மூணு அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் ஏழு கிடைக்குது. இப்போ எஃப் எழுதிடலாமா? கணத்துக்கான பிராக்கெட், அதாவது பிராக்கெட்டுக்குள்ள எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு, அடுத்த மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று, இனி ஜீரோ கமா மைனஸ் ரெண்டு, அடுத்த மூணு கமா ஏழு. ஓகே, இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனோட ஆன்சர். இனி செகண்ட் சப்டிவிஷன், எஃப் ஒரு சார்பாகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்க அம்புகுறி படம் வரைங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ், அப்போ எக்ஸோட உறுப்பை கீழே கீழே எழுதலாம். மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூணு.
ஓகே, எக்ஸுக்கு பதில் இதோட மதிப்பை பிரதியிடும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் ஒய். அப்போ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ஏழு, இதுதான் ஒய். எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு அடுத்த ஏழு. இப்போ பாருங்க, இது மைனஸ் ரெண்டுக்கு ரெண்டு, மைனஸ் ரெண்டுக்கு ரெண்டு, நடுவில் அம்புகுறி, இங்கே வந்து எஃப் வரும் நடுவில். அடுத்த மைனஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று தான். அடுத்த இங்கே ஜீரோக்கு மைனஸ் ரெண்டு, ஜீரோக்கு மைனஸ் ரெண்டு, அப்புறம் மூணுக்கு ஏழு. இப்போ பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே ஒரே ஒரு நிழல் உரு இருக்கு. மைனஸ் ரெண்டுக்கு ரெண்டு மட்டும்தான், மைனஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று தான், ஜீரோக்கு மைனஸ் ரெண்டு, மூணுக்கு ஏழு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே வெவ்வேறான நிழலுரு இருக்கு. அப்போ இது என்னது? சார்பு. எழுதிக்கலாம். எக்ஸின் எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. சரிங்களா? இந்த சைடில் இருக்கக்கூடியதான் நிழலுரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனவே எஃப் ஆனது சார்பு ஆகும். ஓகே, இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.